வர்றங்க.
நான் தான்.
இப்ப வாட்ரா பணத்தை விடுறா.
ஏய் வடங்க வடபடி ஒருத்த ரைட்ல வடபடி.
ஆ படம் உம்மால லெப்ட்ல வாடா.
யார் சொல்றோம்? யார் சொல்றோம்?
மேல கிட்ட மொட்டையில உம்மால லெப்ட்ல வாடா.
ஏய் இந்த காட்டில் வாழ்கின்ற
இந்த வேணாம் வேண்டாம்.
என்ன பார்த்தா எப்படியா தெரியுது?
பிறண்டா. ஆ
ஆ ஆமா பிறண்ட. ஆ நீ என்ன கண்டா உனக்கு அம்மா கேவலமா இருக்கியா?
ஆ பிறண்டடா பேரண்ட.
உன் குடும்பத்தை தான் பயங்காம பலமா தெரியும்.
ஒரு பத்து ரூபா கூட. பேரு பேரு
எதுக்குடா
வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்காத்தான் அவன்ட்டு வந்தீங்க.
இப்ப யாராவது கேட்டாங்களா?
இல்ல, நீங்க வந்திருக்கீங்க, சும்மா விடக்கூடாதுன்னு தான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
என்ன விடாத அவன் துணியை பிடிச்சி கோமிட்டு விட்றான்.
ஏய் வரபடியே யார் என்று விளக்கம் தெரியுமோ?
ஆ ஆ பேரண்டா
ஏய் யார் என்று விளக்கம் தெரியாது.
சொல்லுங்க.
தெரிஞ்சா அந்த மாதிரி பேச மாட்டேன்.
பேச மாட்டேன். ஓ
அந்த திசையெங்கும்
பேரண்டனுக்கு பேரண்டனுக்கு பேரண்டன்
ஏய் பேரண்டன் பேரண்டன்
கரண்ட் ஊருக்கு
அக்கா அக்கா
பேரண்டன்
எப்படியே வேற
பேரண்டு பேரண்ட அம்மா.
இந்த காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம், புலி, புலி, கரடி, இப்பேற்பட்ட மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி பிடித்து சாப்பிடக்கூடிய.
ஆ சிங்கம், கரடி, ஆ ஆடு பிடித்து வேட்டையாடி அப்படியே புசிக்கக்கூடிய இவர் தாண்டா பேரண்டன்.
ஆஹா, எங்க கை வைக்கிற?
ஐயோ ஒண்ணு இல்லை
எங்க கை வைக்கிற? இப்படி வா, கை அங்கடா வைக்கிற?
இல்ல இல்ல தொட்ட வலி மேல தொட்ட கீழே வலிக்குச்சு.
ஏய் அப்படி இருக்க பாம்பு இருக்கு.
ஓ ஆ
அந்த சிங்கம் புலி கரடி சிங்கம் புலி கரடி எதுக்கு எது எதுக்கு ஏய், இந்த காட்டுல நான் மட்டும்தான் இருக்கிறேன்னு நினைச்சியா?
ஆ அப்புறம்
என்னுடைய மனைவி பேரண்டிச்சு இருக்குது.
ஆ உனக்கு ஒரு பொண்டாட்டியா?
என்ன அம்மா ஒரு இதா சொல்ற?
இல்ல கல்யாணம் பண்ணிட்டியா பண்ணாத விட்டுட்டு.
நானும் என்னுடைய மனைவியும் இந்த காட்டுல இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் பிடித்து ரெண்டாக கிழித்து அறுத்து அது சாப்பிடக்கூடிய சாப்பிடக்கூடியவங்க.
ஆ ஆ பிடித்து கிழித்து. நல்ல வேலை ஒருத்தன் உதவி செஞ்ச அன்னைக்கு மறுப்பு ஊசி போட்டிருக்கேன் நான்.
என்ன ஏய், என்னுடைய மனைவி இருக்கிறது, அது பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ என்னங்க நல்லா இருக்குமா?
அதுதான் பேரண்டிச்சி. ஏட்டா என்ன பார்க்கலாமா?
பார்க்கலாமா உன் பொண்டாட்டிய?
ஏன் என்ன அம்மா ஒரு கேவலமா
இல்லைங்க, இல்ல உங்க மனைவி.
ஏய் முருகா, இவரே அழகன் தான் பொண்டாட்டியே.
உடைக்காத உடைக்காத.
அது சும்மா எம்ஜிஆர் மாரி தக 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 தக
அது எம்ஜிஆர் மாதிரி இருக்குமா? எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி.
அப்படியே ரோஸ் கலர்ல
ஏய்,
அடிச்சு அடிச்சு இப்படி சிரிக்காதடா, சிரிக்காத.
யாருடா வாட போறாங்கற?
ஏ நீ அடிக்கிறத பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அந்த போய் போ பேரண்டவனம்.
இது என்ன வனம்? பேரண்ட வனம்.
ஏ
என் பேர் என்ன?
ஆ ஆ ஆ ஆ
பேரண்டன். என் மனைவி பேரு பேரண்டிச்சி. எப்படி பேர் பொருத்தம்?
ஆ அருமை.
எப்படிடா?
ஆ அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.
அங்க அவன் என்ன பாக்குறான்? வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க வாங்கி.
டபிள்யூ டபிள்யூல வாங்க சார். ஆ நெமிலியை சேர்ந்த டீ கடை மதியழகன், டீ கடை மதியழகன் அவர்களுடைய கரத்தினால் இந்த கெட்டியக்காரனுக்காக கொண்டாடப்பட்டது பத்து ஒரு ரூபாய்.
ஆஹா, பத்து ரூபா அம்மா ஒரு கேவலமா போச்சு அவனுக்கு.
அதான். ஆமா.
முதல் முதல் பத்து ரூபா, அதுக்கு அந்த தான் நூறு ரூபா ஐம்பது ரூபாய் இதெல்லாம் வந்ததுடா.
ஆ ஒரு பத்து ஒரு காகிதம். ஆ ஆ ஆ ஆ ஆ பணத்திலே செய்து வரக்கூடிய ஆ ஆ ஆமாங்க.
ஆ அப்படி இருக்க நானும் என்னுடைய மனைவியும் இருவர்களும் இந்த பேரண்டவனத்திலே வாசம் செய்து வரக்கூடிய இருக்கிறோம். மிருகங்களால் என்ன தினத்தில் வேட்டையாட போக வேண்டும். எங்க கை வைக்கிற? கை என்ன அங்கே?
ஆமா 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 ஆமாங்க.
என்ன அங்க கை வருது?
இல்ல கைய உங்க வாட்டம் இல்ல.
என்ன கை அங்க வருது?
ஆமாங்க போகணுங்க.
ஆடா
ஆ அட எனக்கு என்னமோ இட்லி மாவு அமுக்கிற மாதிரியே இருக்குது. ஆ
இருக்கும் இட்லி மாவு அமுக்குற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக சென்று என் மனைவியாகிய பேரண்டிக்கு நான் அழைத்தேன் என்று சீக்கிரமா கூட்டா போ.
ஆ ஆ ஆ தானே பேரண்டிச்சு தருப்பார் போடா.
ஏய் முருகனுங்க வா.
கிட்ட கிட்ட வர.